ஒரு காலத்தில் இந்திய மாலை பொழுதுகள் என்பது வீதி முழுக்க ஒலிக்கும் சிறார்களின் சிரிப்பொலிகளாலும் மைதானங்களில் பறக்கும் பந்துகளாலும் நிறைந்திருந்தது. ஆனால் இன்று பூங்காக்கள் வெறிச்சோடி கிடக்கின்றன. வீடுகளுக்குள் நிலவும் அமைதியை அவ்வப்போது கிழிப்பது இந்த நோட்டிஃபிகேஷன் சத்தங்கள் மட்டுமே. இன்று நம் வீடுகளில் ஒரு சாதாரண காட்சியை உற்று நோக்கினால், நான்கு பேர் அமர்ந்திருக்கும் இடத்தில் நால்வரும் பேசுவதற்கு பதிலாக மொபைலின் திரைகளையே பார்த்து கொண்டிருப்பதை உணரலாம். ஒரு காலத்தில் பொழுதுபோக்கிற்காக தொடங்கிய இணைய பயன்பாடு இன்று உணவு மற்றும் உறக்கத்தை தாண்டி ஒரு மனிதனின் அத்தியாவசிய தேவையாகவும் அதே சமயம் கட்டுப்படுத்த முடியாத ஒரு பழக்கமாகவும் மாறியிருக்கிறது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த டிஜிட்டல் திரைகளுக்கு பின்னால் மணிக்கணக்காக நேரத்தை செலவிடுவது வெறும் நேர விரயம் மட்டுமல்ல, அது ஒரு தீவிரமான பொது சுகாதார பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது என்று ஒன்றிய அரசின் பொருளாதார ஆய்வறிக்கை எச்சரிக்கிறது. இணையமும் சமூக வலைதளங்களும் நம்மை இணைக்க பயன்பட வேண்டுமே தவிர அவை நம்முடைய இயல்பான சிந்தனை திறனையும் மனநலனையும் சிதைக்கக்கூடாது. சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு செல்போன் பயன்பாடு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இது முழுக்க முழுக்க பெற்றோர்களின் கைகளில் மட்டுமே உள்ளது என்கிறார்கள் மனோதத்துவ நிபுணர்கள்.
இப்போ மொபைலை கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்துட முடியாது. It has become part and பார்சலே ஆயிடுச்சு. இனிமேல் அதை வந்து க ஒழிக்கவோ எடுக்கவோ முடியாது. பட் ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுனால அதோடைய யூசேஜ் டைமிங்ஸை குறைக்கலாம். மெயின் வந்து பேரண்ட்ஸ் ஒரு மிகப்பெரிய ரோல் மாடல். நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் அந்த குழந்தைங்க கற்றுக்குது. நம்ம ஆல் டைம் மொபைல் இருந்துட்டு ஒரு குழந்தைய போய் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ்க்கு அந்த அவேர்னஸ் இருக்கணும். எவ்வளோ நேரம் நம்ம யூஸ் பண்ணுறோம், வீட்டுக்கு வந்த பிறகு எதுக்கு யூஸ் பண்ணுறோம் மொபைலை,
ஒன்றிய அரசு டெலிமானஸ் போன்ற மனநல உதவி எண்களை தொடங்கியிருந்தாலும் டிஜிட்டல் அடிமைத்தனத்தை ஒழிக்க சமூக ரீதியான மாற்றமே அவசியம் என்றும் தொழில்நுட்பத்தை ஒரு கருவியாக மட்டுமே கையாள பழக வேண்டும் என்றும் சீனா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் நாடுகள் தற்பொழுது அறிவுறுத்த தொடங்கியுள்ளது. செல்போன் இன்று பல்வகை செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் அடிப்படையில் அது ஒரு தகவல் தொடர்பு சாதனம் என்பதை அடிக்கடி நினைவில் கொள்ள வேண்டும் என்கிறார்கள் நிபுணர்கள்.
நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ இன்றைக்கி நம்ம வந்து உடனே பார்க்க முடியும். ஸோ எவ்ரிடே அதை எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன பார்க்கணும், இதனால் எவ்வளோ யூஸ்ன்னு நம்ம சின்னதுலேருந்தே சொல்லி கொடுத்து அவங்கள ஏன்னா எல்லா குழந்தைங்களும் கண்டிப்பாக கம்பேர் பண்ணுவாங்க, பக்கத்தில் என் ஃப்ரெண்டு வச்சுருக்கான், அவங்க வீட்டில் இவ்வளோ ஃப்ரீடம் இருக்குன்னும் போது நம்ம ஆஸ் பேரண்ட்ஸ் நம்ம அதை எப்படி சொல்லணும்னா, நம்ம வீட்டுக்கு சில ரூல்ஸ் இருக்குது, சர்டெயின் ரூல்ஸ் சர்டெயின் ரோல் மாடல்ஸாக நம்ம இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து நம்ம ஓரளவுக்கு குறைச்சி கொண்டு வரலாம்.
தேவையென்றால் மட்டுமே செல்போனை பயன்படுத்துவது என்ற உறுதியை ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என மாணவிகள் தெரிவித்துள்ளனர்.
நிறைய பேரை பார்க்கும் போது எனக்கும் ஃபோன் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் நிறைய பசங்க அதை தப்பாக யூஸ் பண்ணுறதுனால எங்கள் வீட்டில் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஃப்யூச்சரில் எனக்கு ஃபோன் இருந்தால் நான் அதை நல்ல விதமாக யூஸ் பண்ணிப்பேன்.
நிறைய பேர் நிறைய விதமாக யூஸ் பண்ணுவாங்க. அடிக்ஷனும் இருக்குது தான், ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம எண்ணம் தான் அது, நம்ம முடிவு பண்ணுறது தான். நம்ம தான் யோசித்து எவ் எவ்வளோ யூஸ் பண்ணுறோம், டைம் லிமிட்டோடு வச்சுருக்கணும். எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் ஒரு லிமிட்டோடு வச்சுக்கணுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அது மாதிரி தான் பார்த்துக்குறோம்.
மின்னணு பயன்பாட்டுக்கு எதிராக அனைவரும் சேர்ந்து செயல்பட வேண்டிய தேவை தற்போது ஏற்பட்டுள்ளது என்று சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
ஸோ நான் வந்து மொபைல் அடிக்ஷனுக்கு என்ன சொல்லுவேன்னா, நம்மளோட இதில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபோனில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது, இன்பெனிஃபிட்ஸும் இருக்குது. நைட் டைமில் வந்து தூக்கம் வராது. அதனால் வந்து என்ன பண்ணுவேன்னா இன்ஸ்டா ரீல்ஸ் வந்து கண்டிப்பாக ஸ்க்ரோல் பண்ணுவேன். மேபி ஃபோன் வந்து ஒதுக்கி வச்சுட்டு வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அந்த screen time வந்து மேபி கொஞ்சம் கம்மி ஆகலாம்.
கைபேசியிலிருந்து கைகளை விடுவித்து மனித உறவுகளோடு கைகோர்த்தால் நாம் மட்டுமல்ல, நமது சுற்றமும் நலத்துடன் மகிழ்வுடன் இருக்கும் என்பதை எச்சரிக்கையுடன் உணர்த்துகிறது இந்த பொருளாதார ஆய்வறிக்கை. நம் வருங்கால தலைமுறையின் கண்கள் ஒளிர வேண்டியது கைபேசி வெளிச்சத்தில் அல்ல, நம்பிக்கையின் வெளிச்சத்தில். லைக்குகளை விட லைஃப் மிக முக்கியமானது என்பதை அவர்களுக்கு உணர்த்துவோம். திரையை விலக்கி ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைப்போம். ஏனெனில் எந்த ஃபில்டரும் கொடுக்க முடியாத அழகு ஒரு உண்மையான புன்னகையில் இருக்கிறது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் தீபா.